தமிழ் தமிழ் தாய் பெற்றெடுத்த மக்களையும் பிறந்த எம் காவலன் தமிழக அரசியலின் ஆண்மகன் எங்கள் அண்ணன் அறிஞர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட இப்பெருங்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மான தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் தமிழராய் பிறந்து நான் யார் என்ற வரலாறு கூட தெரியாமல் இருந்த என்னை அரசியல் என்றாலே அது ஒரு சாக்கடை அதில் ஊழல் லஞ்சம் என்பது தேசிய மயம் என்று நினைத்துக் கொண்டே இருந்த என்னை அனைத்து உயிர்களுக்குமான உலக அரசியல் தமிழ் தேசிய அரசியலை எனக்கு அறிமுகப்படுத்தி என்னுள் நாம் தமிழர் என்ற அரசியல் தீயை மூட்டிய என் ஆறுயிர் தந்தைக்கும் உற்று நிற்கும் எனது தாய்க்கும் தலை வணங்கி எனது உரை அதாவது ஏன் வேண்டும் தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் நாடு விடுதலை பெற்று நம் தமிழ் தாத்தன் பெருந்தலைவர் காமராசருக்கு பிறகு இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆளுவில்லை என்பது நம் கால கோடுமை வாழ முரிமை அனைவருக்கும் ஆளு முழுமை தமிழர் எமக்கே என்ற அடிப்படை கோட்பாட்டின்படி இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆண்டிருந்தால் போன்ற வளங்கள் பாதுகாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவது தடுக்கப்பட்டிருக்கும் நம் கலை இலக்கிய பண்பாடு வரலாறு மீட்கப்பட்டிருக்கும் தடுக்கப்பட்டிருக்கும் பிறந்திருக்கும் ஆம் இந்த கனவு நனவாக செந்தமிழ் நாட்டில் சென் நாட்சி வளர வேண்டும் நம் கண்ண அண்ணனின் கனவு இதுதான் பல நூறு ஆண்டுகள் கழித்தும் நாம் தமிழினம் செழிப்போடு வாழ பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை சாதி இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை பெண்ணி அடிமைத்தனம் மதுமத போதை இவ ஏதும் இல்லாத தூய தாயகம் தமிழர் தேசம் அமைந்திட நாம் சாதி மதம் கடந்து நாம் தமிழராய் இணைந்து போராடினால்தான் இன விடுதலை என்ற இலக்கை அடைய முடியும் அதாவது வீரத்தை சொன்ன ஒரு இனக்கூட்டத்தை இன்னைக்கு பாருக்கு ஒரு விதவை திட்டத்தை தான் இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என் உயிருக்கினிய தமிழ் சொந்தங்களே நம்ம முன்னாடி இருக்க தீய சக்தி என்ன தெரியுமா இவர்கள் தான் அழிந்து போன அதிமுக காணாமல் போன தேமுதிக படுத்துவிட்ட பாமக செத்து போன காங்கிரஸ் மற்றும் பல தத்திகளை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக இவர்களை அழித்து துடி தெரியும் தலைவன் மேதகுவே பிரபாகரனின் பிள்ளைகளுக்கு இது ஒன்று பெரிய காரியம் அல்ல அடுத்து நம் தமிழக மண்ணுக்கு தேவையற்ற தேசிய கட்சிகள் என்ற கோஷத்தோடு சிலர் வருவார்கள் அதை தான் நாங்களும் சொல்கிறோம் என் என் மண் எடு இல்லையே பொறுப்பை எங்களிடமே விடு மீண்டும் வேண்டும் மோடி என்பார்கள் நாங்கள் சொல்கிறோம் வேண்டாம் வேண்டாம் மோடி மீறி வந்தால் மணிப்பூர் மாடல் வரும் நம்மை தேடி கருத்தியலால் வெல்ல முடியாத இவர்கள் கலவரத்தாள் வென்று விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் கலவர தாள் வெல்ல இது என்ன வடநாடா சீமானின் புலிகள் உலவும் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வந்தது பொய்களை குறித்தா ஐயா மோடி இப்போ அவர் ஒரு பொய் வாக்குறுதியை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும் அதுல ஒரு சுவாரஸ்யமான போய் வாக்குறுதிய இப்ப அவர் மொழியிலே சொல்லலாம்னு ஆசைப்படுறேன் வாபஸ் ஆனாச்சாயே ஆனா ஏர் லுட்டர் வாபஸ் லேனா இப்படியே சொல்லிட்டு வந்து இந்துஸ்தான் கி கே கரீப் ஆத்மி கோ பந்திரா பீஸ் லாக் ரூபாய் என்ன கருப்பு பணத்தை கொள்ளைகாரர்களிடம் எடுத்துட்டு அப்படி எடுத்துட்டு வந்த பணத்தை எடுத்துட்டு வந்தோம்னா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஏழைக்கும் பதினைந்துல இருந்து இருபது லட்சம் வரை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு இது சம்பந்தமா கிட்ட ஒரு செய்தியாளர் கேக்குறாரு அந்த பதினஞ்சு லட்சம் விவகாரம் என்ன ஆச்சுங்க இன்னும் வரலையே அப்படின்னு அதுக்கு அவர் பெரும் கோவத்தோட சொல்றாரு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி பொய்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த போறீங்க மோடிஜி வாயிலிருந்து இந்த வாசகம் வந்துச்சா உங்களுக்கு தெரியுமா அதை நிரூபிக்கலன்னா அடுத்த ப்ரெஸ் மீட்ல நீங்க ஏன் பக்கத்தில் உட்காந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு அவங்களோட வாதம் என்ன தெரியுமா கிடைக்கும் தான் சொன்னாங்களா பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் கிடைக்கும் சொன்னாங்களா கொடுப்போம் வங்கி கணக்குல செலுத்துவோம்னு சொல்லலையா சரி அதே சமயத்துல வேற ஒரு தேர்தல் பிரச்சார ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு தேர்தலில் வேற ஒரு இடத்துல ஐயா மோடி சொன்ன வாக்குறுதி இப்ப நீங்க கேளுங்க கேக்கல நான் சொல்றேன் इसलिए हमारा निर्णय है ये दो विदेश से काला धन वापस लाएंगे उसमें से पंद्रह से बीस उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोग की इनकम टैक्स भरते हैं ना उनको इनाम के रूप में वापस दूंगा डिंगरर इधर लतालेवर इन्ना सोलेर कर दरी माँ करप आधे கருப்பு பணத்தை மீட் எடுத்துட்டு வருவோம் அப்படி மீட் எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கூச் பர்சன்டேஜ் குறிப்பிட்ட சதவீதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையாக வலி வரி செலுத்துகின்ற சம்பளதாரர்களுக்கு திருப்பி தருவாரா வாபஸ் தூங்கா திருப்பி தருவேன்னு சொல்றாரு இது கண்ணாமலைஜி என்ன பதில் சொல்ல போறாரு மக்களிடம் மன்னிப்பு கேட்க நீங்க தயாராயிப்போ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி மக்களை போய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க இந்த பிழைப்ப பிழைக்க தாய் பிஎஸ் படிச்சுட்டு வந்தீங்களா ஆக இப்படிப்பட்ட ஒரு இனத்திற்காகவே அன்று நாம் புரட்சி பாவலன் பாடியதுதான் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் குறுக்கில் முளைத்திட்ட அயலாராட்சி கூண்டோடு போயிற்று கொட்டட முரசு நறுமண சோலையில் நரி புக விரமாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசு என்ற வரிகளை கேட்ப புரட்சி எப்பொழுதும் வெல்லும் நாளை தேர்தல் வெற்றி அதை சொல்லும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விரைபெறுகிறேன் தமிழ் தாய் வாழ்க தலைவன் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்